Karthigai சோமவார விரதம் தவற விடாதீங்க. ரொம்ப அற்புதமான நாள் அப்படின்னு சொன்னா மிகையாகாது. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. சிவபெருமானை நோக்கி இருக்கக்கூடிய விரதங்கள்ல இந்த கார்த்திகை சோமவார விரதம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமானது. சில பேர் இந்த கார்த்திகையோட நிற்க மாட்டாங்க, எல்லா திங்கட்கிழமையிலையும் வந்துட்டு இறைவனை நோக்கி விரதம் இருப்பார்கள். அன்றைய தினத்துல சோமவாரத்துல பாத்தீங்கன்னா கார்த்திகை சோமவாரத்துல 108 1008ன்னு சங்காபிஷேகம் வந்துட்டு இறைவனுக்கு நடக்கும். அப்ப அந்த சங்காபிஷேகத்துக்கு தங்கள் வீட்டுல வலம்புரி சங்கு இருந்ததுன்னா கொடுத்து அந்த பூஜையில வந்துட்டு பங்கேற்பாங்க. ரொம்ப முக்கியமா பார்த்தா அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க ஐயன். அதனால வந்து அபிஷேகத்துக்கு தங்களால் இயன்ற பொருட்களை வந்துட்டு வாங்கி தருவாங்க. அலங்காரம் செய்ததுக்கு அப்புறம் அந்த பூஜையில பங்கேற்பது அப்படிங்கிறது சிறப்பு. இதுல அந்த விரதத்துக்கான நியமங்களும் கண்டிப்பா கணக்கில் கொள்ள வேண்டும். காலையிலிருந்து மாலை வரும் அந்த உபவாசமா இருத்தல் அப்படிங்கிறது அது எல்லா இடத்துலையும் உண்டு. காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு நெற்றி நிறைய திருநீர் அணிந்து கொண்டு உபவாசமாக இருந்து மாலை நேரத்துல சிவாலயம் போய் ஐயனை தரிசிச்சுட்டு அந்த விரதத்தை பூர்த்தி செய்வாங்க. இது வழக்கம். இப்ப கார்த்திகை மாதம் ஆரம்பித்து 2 சோமவாரம் முடிஞ்சது. சோமவாரம்னா திங்கட்கிழமை, ரொம்ப இல்லை. அப்ப 2 திங்கட்கிழமை முடிஞ்சது. இதுவரை நாங்க அந்த சோமவார விரதம் கடைபிடித்தது இல்லைன்னா தயவு செஞ்சு மீதி இருக்க சோமவார விரதத்தை வந்துட்டு கடைபிடிங்க. இன்னொரு 2 அல்லது 3 வாரம் வருதுன்னா கூட நம்ம இருக்கலாம், தப்பு இல்லை. அதை தொடர்ந்து எல்லா திங்கட்கிழமையும் இருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். என்னங்க நல்லது நடக்கும்? ரொம்ப முக்கியமான விஷயம் தானே. எந்த விஷயத்தை நீங்கள் இழந்தீர்களோ அதை திரும்ப பெறுவதற்கு சோமவார விரதம் அப்படிங்கிறத கடைபிடிக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. எந்த ஒரு விஷயத்தை நீங்க இழந்தீங்களோ அதை மீண்டும் பெற வேண்டும் என்றால் இந்த சோமவார விரதம் அதற்கு உதவும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்ப பொதுவா இந்த கிழமைகள் அப்படிங்கிறதுல திங்கட்கிழமை இறைவனுக்கு உகந்தது அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னா எல்லா கிழமையும் இறைவனுக்கு உகந்தது, எல்லா நேரமும் இறைவனுக்கு உகந்தது. ஏன் குறிப்பா இந்த திங்கள் கிழமை அப்படின்னம்னா சந்திரன், திங்கள் அப்படின்னா சந்திரன், சந்திரன் தனது முழு பொலிவையும் இழந்து வாடுகின்ற சமயத்திலே எம்பெருமானை நோக்கி தவம் செய்து தனது அந்த அழகை மீண்டும் பெறுகிறார், இழந்த விஷயத்தை மீண்டும் பெறுகிறார். அப்ப அது இறைவனின் கருணை, அப்படி இல்லையா? அப்ப அந்த நாள்ல அந்த சந்திரனுக்குரிய அந்த திங்கள் கிழமை என்று நாம் விரதம் இருக்கின்றோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எதையாச்சும் இழந்திருந்தோம் அல்லது ஒரு விஷயம் நமக்கு அங்கீகாரமே கிடைக்க மாட்டேங்குது, எவ்வளோ போராடியும் தனக்கான அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வாடிக்கொண்டிருப்பவர்கள் இந்த திங்கட்கிழமை என்னைக்கு விரதம் இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா இழந்ததை மீட்க முடியும், இழந்ததை பெற முடியும் அப்படிங்கிறது ஐதீகம். அது எதுவாயினும் சரி, கௌரவமா இருந்தேன் என் கௌரவம் போயிடுச்சு, ரொம்ப செல்வாக்கா இருந்தேன் செல்வாக்கு போயிடுச்சு, இந்த மாதிரி எதுவாயினும் சரி அந்த மரியாதையோ அந்த உரிமையோ மீண்டும் பெற வேண்டும்னா இந்த விரதத்தை கடைபிடித்து வாருங்கள்.
ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த இடத்துல. இதுவரையிலும் நம்ம இருந்ததே இல்லை, முயற்சி பண்ணி பார்க்கலாம் அடுத்த 2 வாரத்துக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அடுத்த 2 வாரமாவது சிவபெருமானை மனதில் நினைத்து கொண்டு இந்த கார்த்திகை சோமவார விரதத்தை கடைத்து பிடித்து பாருங்கள். கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். ஐயா கார்த்திகை மாதம் மட்டும்தான் இருக்கணுமா? கார்த்திகை மாதம் ரொம்ப சிறப்பானது. சிறப்பான அந்த மாதத்துல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கார்த்திகை சோமவாரம்னு வச்சிருக்காங்க. ஆனா நீங்க அதை தொடர்ந்து திங்கட்கிழமை திங்கட்கிழமை நீங்க விரதத்தை கடைபிடிக்கிறீங்கன்னா இன்னும் அற்புதமானதாகவே இருக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. நீங்க கடைபிடித்தீங்க அப்படின்னா உங்களோட அனுபவத்தை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இல்லை இது வரலும் இல்லைன்னா அடுத்து வரக்கூடிய சோமவாரத்துல இறைவனை நோக்கி அந்த விரதம் இருந்து இறைவனை முழு மனதோடு போற்றுங்கள். அருகாமையில் உள்ள சிவாலயத்திற்கு போய் வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பா இறைவனுடைய கருணை உங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த சோமவார விரதத்தை கடைபிடிக்கணும் உங்க சொந்தக்காரங்க இல்லை நண்பர்கள் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு இதை பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.